சிலர் ராத்திரி பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. சஹருக்கு எந்திக்கிறது கிடையாது, டேரெக்டாக சுபு தான். சலாலேசன் சொல்கிறாங்க, சஹர் உணவில் பரக்கத்து இருக்குது, அதை புறக்கணிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சில பேர் சஹருக்கு நிறைய வெரைட்டி வச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, அதை மாதிரி சாப்பிடக்கூடாது. சஹரில் மீடியமாக சாப்பிடுங்க. கார்போஹைட்ரேட், புரோட்டீன் இந்த மாதிரி உணவு எடுத்துக்கோங்க. காய்கறிகள், பழங்கள் இதை எடுத்துக்கோங்க. கம்மியாக சாப்பிடுங்க, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நோன்பு திறக்கிற நேரத்துலையும் நோன்பு திறந்த உடனே நிறைய சாப்பிடாதீங்க, கம்மியாக முதல்ல பேர்த்த மதிச்சு நோன்பு திறங்க, தண்ணி குடிங்க. அப்புறம் மகரிப் தொழுகை முடிச்சதுக்கு பிறகு கொஞ்சமாக சாப்பிடுங்க. சாப்பிடும்போது அப்படி கடற்கடை லபக்கு டப்புன்னு அள்ளி முழுங்காம நிதானமாக சாப்பிடுங்க, மென்று நிதானமாக சாப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் பட்டினியாக இருந்த வயிறு நீங்கள் டபக்கு டப்புன்னு உள்ள அள்ளி போட்டீங்கன்னா, காரமான உணவு இதெல்லாம் போட்டீங்கன்னா டைஜஸ்டிவ் கம்ப்ளைண்ட் உண்டாகும். அப்புறம் ஸ்நாக்ஸை கம்ப்ளீட்டாக snacks, junk food, fast food இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. ஸ்மோக் பண்ணாதீங்க. சில பேர் நோன்பு வந்து ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்குது, அது பண்ணாதீங்க. ஸ்மோக் பண்ணுற பக்கத்துலேயே நிற்காதீங்க, அது அதை விட அதிகமான பாதிப்பு கொடுக்கும். ஸோ நோன்புங்கிறது நமக்கு ஆன்மீகமாக மட்டும் இல்லை, அறிவியல் பூர்வமாகவும் உடலுக்கு ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம ஆரோக்கியமானதாகவும் அறிவுபூர்வமாகவும் அல்ல நமக்கு ஆக்கி அருள் புரியட்டும்.